மலை வீடு. இது ஒரு அமானுஷ்ய கதை. பரங்கி மலையிலிருந்து மீனாம்பாக்கம் போகும் சாலை. அமைதிக்கு துணையாக அந்த சாலையே அடர்ந்து செழித்து வளர்ந்த அரச மரங்களும் ஆலமரங்களும் இருபுறமும் கோட்டை போல் விளங்கின. அந்த சாலையில் காரில் போகிறவர்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தனித்து நிற்கும் சிறு வீடொன்றை பார்க்காமல் இருக்க முடியாது. அமைதி குடிகொண்ட அந்த சாலையில் களையிழந்து தனிமையாக நிற்கும் அந்த பங்களாவை பார்க்கும் எவருக்கும் ஒருவித எண்ணம் தோன்றாமல் போகாது. 4 வருடங்களாக அந்த வீட்டிற்கு யாரும் குடிவரவில்லை. காரணம், வீடு ஊருக்கு ஒதுக்குப்புறம் இருப்பதாலோ தனிமையாக இருப்பதாலோ என்றுதான் முதலில் எண்ணினேன். அந்த வீட்டில் பேய் பிசாசு குடியிருக்கிறது என்ற வதந்தியை நான் கேலி செய்தேன். அந்த வருஷம் நான் சென்னையில் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தேன். காலேஜ் ஹாஸ்டலை கண்டாலே எனக்கு பிடிப்பதில்லை. என்னை அறிந்த நண்பர்களுக்கு நான் தனிமையை விரும்புகிறவன் என்பது நன்கு தெரியும். நான் வருவதற்கு குடியிருக்க வீடு கிடைக்காத திண்டாட்டம் சென்னையில் உண்டாவதற்கும் சரியாக இருந்தது. எனவே நான் வந்தது முதல் வீடு தேடாத நாளே இல்லை என்று சொல்லலாம். ஒரு நாள் செங்கல்பட்டுக்கு சைக்கிளிலேயே செல்ல வேண்டும் என்று நாங்கள் 3 பேரும் முடிவு செய்து கொண்டோம். என்னைப் போல் அவர்களும் வீட்டிற்காக அலைபவர்களாம். வளவளவென்று நார் போடப்பட்ட மவுண்ட் ரோட்டில் சைக்கிளில் போவது மிக இன்பமாக இருந்தது. அப்படி பரங்கிமலையை தாண்டி போகும்போதுதான் மேற்படி வீடு என் கண்ணுக்கு பட்டது. நல்ல கலை பொருந்திய வீடுதான். சுற்றிலும் தோட்டம். வெள்ளைக்காரர்களுடைய நாகரிகத்திற்கு தக்கபடி அந்த வீடு கட்டப்பட்டிருந்தது. கவனிப்பாரில்லாத ஓட்டடையும் தூசியும் படிந்து காட்சியளித்தது. வீடு குடிக்கூலிக்கு விடப்படும் என்று போடப்பட்டிருந்த மர பலகையொன்று மழையிலும் வெயிலிலும் காய்ந்து தொங்கிக் கொண்டிருந்தது. மேற்படி வீட்டு வாயிலில் பொறிக்கப்பட்டிருந்த மலை வீடு என்னும் பொருள் கொடுக்கும் மவுண்ட் ஹவுஸ் என்னும் ஆங்கில எழுத்துக்கள் பழமையின் காரணமாக சரியாக புலப்படவில்லை. வீட்டு வேட்டையில் இறங்கியவர்களுக்கு மலை வீடு கிடைத்ததில் மகிழ்ச்சி கொஞ்ச நஞ்சமன்று. வீட்டின் கதவு பூட்டப்பட்டிருந்தது. அருகே அரை மைல் தொலைவிற்கு வீடோ குடிசையோ கடையோ ஒன்றுமே இல்லை. அந்த டூலெட் போர்டின் அடியில் மங்கி எழுத்துக்களால் விசாரிக்க வேண்டியவர் முகவரியும் எழுதப்பட்டிருந்தது. அதை கண்டுபிடிப்பதற்கு நாங்கள் பட்ட பாடு பெரும் பாடாய் போய்விட்டது. அம்மன் கோவில் வடக்கு தெருவை நோக்கி புறப்பட்டோம். அந்த முகவரியில் குறிப்பிட்டிருந்த ஆசாமியும் அகப்பட்டார். அவர் கிழவர். எங்களை முகமலர்ச்சியுடன் வரவேற்றார். வீட்டு விஷயத்தை பற்றி சொன்னோம். அவர் முகத்தில் அர்த்தமில்லாத புன்னகை தோன்றி மறைந்தது. பட்டணத்தில் வேறு வீடு அகப்படலையா உங்களுக்கு என்று கேட்டார். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வீட்டில் 4 வருஷமாக யாருமே நிலச்சி குடியிருந்ததில்லை. இப்போது ஒரு வருஷமாக யாருமே குடி வரவே இல்லை. அப்படி குடி வந்தவர்கள் கூட இரவில் யாரோ பாட்டு பாடுற குரலை கேட்குறாங்களாம். அதனால் ஏதாவது பிசாசுக்கு சாசு இருக்குமோன்னு பயந்து போய் போயிடுறாங்க. இந்த வீட்டை விலைக்கு வாங்கின போது நான் கூட வீடு இருக்கிற இடம் நல்லா அமைதியான இடம், தொந்தரவு இல்லை அப்படின்னு தான் வாங்கினேன். ஆனால் ஒரு வருஷத்துக்குள் என் வீட்டில் ஒவ்வொருவராக ராத்திரியில் ஏதோ பாட்டோட சப்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தாங்க. என் அருமா மகன் 22 வயசு இருக்கும். ஒரு நாள் இப்படித்தான் சொன்னான். போடா பைத்தியக்காரா அப்படின்னு அவனை கேலி செஞ்சுட்டு சும்மா இருந்துட்டேன். ஆனால் ஒரு நாள் காலையில் அவ செத்து கிடந்தான். எப்படின்னு தான் தெரியல. பிரேத பரிசோதனை செய்த டாக்டர் கழுத்தை அழுத்தி கொலை செஞ்சப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டாங்க. என் அருமை மகனை இழந்த பிறகு எனக்கு அந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட தேவதை இருக்கிற மாதிரி நிச்சயமாயிருச்சு. வீட்டை வாடகைக்கு விட்டு பார்த்தேன். இடத்தையும் சுற்றியுள்ள தோட்டத்தையும் கண்டு ஆசைப்பட்டு பலர் குடி வந்து ஒரு மாதம் கூட நிற்காம காலி செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஒரு வெள்ளைக்கார குடும்பம் வந்துச்சு. இந்த வீட்டை பற்றி வாயார புகழ்ந்தது. இதே வீட்டை இன்னும் அழகாக செம்பண்ணிட்டு தரும்படி கேட்டாங்க. நானும் கவலையுடனே எல்லாவற்றையும் செஞ்சு கொடுத்தேன். அந்த வெள்ளைக்கார குடும்பம் சந்தோஷம் தாங்கலை. ஒரு நாள் அந்த வெள்ளைக்கார துரை நேராக என் வீட்டுக்கு வந்து ஆங்கிலத்தில், இது நல்ல வீடு, இது ராத்திரியில் இனிய காற்று வீசுது, நடு இரவில் அழகான பாட்டு ஒன்று எங்கிருந்தோ கேட்குது, நான் தினமும் பல இன்ப கனவுகளெல்லாம் காண்றேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பும் இன்னொரு பக்கம் பயமும் வந்துருச்சு. அந்த வெள்ளைக்காரர் அவ்வீட்டை தனக்கு விற்று விடும்படியே சொன்னார். உடனே மறுபேச்சு இல்லாமல் நல்ல விலைக்கு விற்றுட்டேன். ஐயோ, பெரும் பாவம் செஞ்சிட்டேனேன்னு சொல்லலாம். அந்த வெள்ளைக்காரர் தன் அருமை மனைவியையும் குழந்தைங்களையும் விட்டுட்டு திடீரென ஒரு நாள் இறந்து போயிட்டார். ராத்திரி நல்லா தான் இருந்தாராம், படுத்தாராம், காலையில் இறந்து கிடக்கிறாராம். அந்த வெள்ளைக்கார சீமாட்டி கொஞ்ச நாள் வருத்தப்பட்டா. அப்புறம் நீலகிரிக்கு போயிட்டா. போகும்போது அந்த வீட்டை ஏன் மேற்பார்வையில் விட்டுட்டு வாடகை வந்தா தன் பெயருக்கு அனுப்ப சொல்லி போயிட்டா. ஆனால் என் மனம் அந்த வீட்டில் வேற யாரையும் குடி வைக்க துணியலை. வாடகைக்கு வர்றவங்க நான் குடி வைக்கிறதில்ல. ஒரு வருஷமாக அப்படியே கிடக்குது. நீங்களோ சிறு பிள்ளைங்க, ஊரை விட்டு ஊர் வந்திருக்கீங்க. இந்த வீட்டில் அகால மரணம் அடைய வேண்டாம். பட்டணத்திலேயே வேற வீடு பார்த்துக்குங்க, போங்க என்றார். என் நண்பர்கள் அவர் சொன்னதைவற்றை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். எனக்குத்தான் சிரிப்பு தாளவில்லை. மெடிக்கல் காலேஜ் மாணவன் நான். பெரியவரை, பிசாசு, மோகினி, துர்தேவதெல்லாம் இதிலெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உங்கள் மகன் அதிகமாக சாப்பிட்டு ராத்திரியில் படுக்கையில் புரண்டிருப்பார், அதனால் இறந்து போயிருப்பார். இல்லை அதிகமாக குடிச்சிட்டு புறையேறி மாரடைப்பால் அந்த வேலைக்கார துறை இறந்துருக்கலாம். எலும்பு கூட்டுடன் இறந்த பிணத்துடனும் கொலையுண்ட மனித உடலுடன் பாடம் கற்கும் எங்களுக்கு பயம் எப்படி இருக்கும்? தைரியமாக நாங்கள் இருக்கோம், நீங்கள் பயப்படாமல் கொடுங்க என்றோம். அவர் விகார முகத்துடன், அப்பா, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பயமில்லை தான். இருந்தாலும் அந்த வீட்டை நான் வாங்கிறதுக்கு முன் ஒரு பெண் துர்மரணம் அடைஞ்சாலாம். அவ தான் ராத்திரில பாடுறா, அதுக்கு தனக்கு இஷ்டப்பட்டவங்கள கொன்னுடுறானாம் என்றார்.
என்னால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. வீணாக பயப்படாதீங்க, எங்களுக்கோ வீடே கிடைக்கல. கல்லூரியில் இன்னும் 5 வருஷங்கள் படிக்கணும். எப்படியாவது நீங்கள் தான் வாடகைக்கு விட்டுத்தான் ஆகணும் என்று வற்புறுத்தி கேட்டேன். பெரியவர் ஏதேதோ சமாதானம் சொல்லி பார்த்தார். நாங்கள் கேட்கவே இல்லை. கையில் இருந்த 30 ரூபாவை அட்வான்ஸாக கொடுத்துவிட்டு உடனே அந்த வீட்டின் சாவியை கொடுக்கும்படி கேட்டோம். மறுபேச்சே பேசாமல் அவர் சாவியை எங்களிடம் கொடுத்து விட்டார். நாங்கள் குடி வந்து 2 இரவுகள் கழிந்தன. என் நண்பர்களில் இருவர் மட்டும் இரவில் பாயோடு பாயாக ஒட்டி கொண்டு கிடப்பார்கள். நானும் மற்ற 2 பேரும் மட்டும் அரட்டை அடித்துவிட்டு கடைசி வண்டியான திருச்சி பேசஞ்சர் போகும் ஓசை கேட்ட பிறகுதான் படுக்கச் செல்வோம். அன்று எனக்கு மனதே சரியில்லை. வீட்டுக்கார பெரியவர் சொன்ன கதை என் மனதில் தோன்றி தோன்றி மறைந்து கொண்டே இருந்தது. அதை மறைப்பதற்காக கதை புத்தகம் ஒன்றை எடுத்து படித்து கொண்டிருந்தேன். அந்த அமைதியான இரவில் கடிகாரம் டங் டங் என்று அடிக்கும் ஓசையும் டங் டங் என்று அரை மணிக்கு ஒரு முறை மணியடிக்கும் சப்தமும் தெளிவாக கேட்டன. என்னையும் அறியாமல் தூக்கம் வந்தது. விளக்கை அணைத்தேன். காற்று வருவதற்காக ஒரு ஜன்னல் கதவை திறந்து வைத்து படுத்தேன். குழப்பமான என் மனநிலையுடன் தூக்கத்தின் தாக்கத்தாலும் சுழலும் கண்களும் சேர்ந்து என்னை குரட்டை விட செய்தன. மணி அப்பொழுது என்ன இருக்குமோ தெரியாது. பயங்கர நிசப்தம் எங்கும் சூழ்ந்திருந்தது. அந்த நிசப்தத்தை பிளந்து கொண்டு தூண்டிற் புழுவினைப் போல் வெளியே சுடர் விளக்கினைப் போல் நீண்ட பொழுதாக எனது நெஞ்சம் துடித்ததடி என்று மெல்லிய குரலில் ஒரு பாட்டு இளங்காற்றிலே மிதந்து வந்து அந்த பங்களா எங்கும் வியப்பித்தது. என் நண்பர்கள் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தனர். என்னால் படுக்கையை விட்டு எழுந்திருக்கவும் முடியவில்லை, இமைகளை மூடவும் முடியவில்லை. வர வர அந்த பாட்டின் ஓசை அருகில் கேட்டது. படார் என்று காற்றின் ஜன்னல் கதவு சாத்தி கொண்டது. பாட்டின் ஒலி நின்றுவிட்டது. யாரோ அறையில் நடமாடும் ஓசை கேட்டது. என் இதயமே நின்றுவிட்டது போன்ற உணர்ச்சி அடைந்தேன். காலடி ஓசை என் அருகே கேட்டது. ஓவென்று கத்தலாம் என எண்ணினேன். நெஞ்சு வறண்டு போயிருந்ததால் அப்படி செய்ய முடியவில்லை. அந்த காரிருளில் அழகொளி வீச நிற்கும் ஒரு பெண்ணின் உருவம் தோன்றியது. அவ்வுருவம் என் பாதத்தருகே சிறிது நேரம் மௌனமாக நின்றது. பிறகு என்னை நெருங்கி வந்து என்னுடைய மார்பருகே குனிந்து எங்கிருந்தோ அந்த அறையில் மங்கிய வெளிச்சம் ஒன்று வீசியது. நான் குளற, நீ யார் என வினயமாக கேட்டேன். அந்த பெண்ணின் கண்களிலிருந்து 2 சொட்டு கண்ணீர் உதித்தது. அதே சமயத்தில் சிரிப்பின் சப்தமும் அவளிடமிருந்து வந்தது. நான் யாரா சொல்லட்டுமா என்றாள் அவள். அது பேயினோட குரல் இல்லை, பூதத்தினுடைய பேச்சும் இல்லை, மோகினி என்ற அச்சத்தக்க உருவத்தின் ஓசையாகவும் இல்லை.
யாழினின்று எழும் இன்ப கீதம் போலிருந்தது. குழலின் இனிய நாதமாயிருந்தது. அந்த இனிய பேச்சின் ஒலி என் பயத்தை சிறிது போக்கியது. முன்பே உள்ளத்திலிருந்த ஆவல் அவள் பதிலை கேட்பதற்கு தூண்டியது. இப்பொழுது என்னை கண்டு நீங்கள் பயப்படுகிறீர்கள். நான் உங்களை தழுவிக்கொள்கிறேன் என்றால் அலறுகிறீர்கள். ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னால் நான் நல்ல நிலையில் இருந்தபோது, என் பெற்றோருடன் இருந்தபோது என்னை பார்த்தீர்களானால் நீங்கள் என்னை அடைய துடித்திருப்பீர்கள். ஐயோ, அது ஒரு காலம், இது ஒரு காலம். எனக்கு 8 அல்லது 9 வயது இருக்கும்போது என்ன தந்தை இந்த வீட்டை கட்டினார். கட்டும்போது பலவித தடைகளை கூறினார்களாம். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறது, தனியாக இருக்கிறது என்றெல்லாம் கூறினார்களாம். என் தந்தை ஒரே பிடிவாதமாக தனிமையை விரும்பி இங்கே கட்டினார். நிலைப்படி சரியில்லை, ஜன்னல்கள் சரியில்லை என்று கூறினார்கள். இப்பொழுது இருப்பது போல் இவ்வளவு அழகாக எப்பொழுதும் இருந்தது. இவ்வளவு அழகான தோட்டம் உண்டா? இந்த சாலையில் இவ்வளவு அடர்த்தியான மரங்கள் தான் வளர்ந்திருக்குமா? வீடு எப்பொழுதும் கலகலவென்றிருக்கும். நான் சிறுவயதிலேயே மிகவும் அழகாக இருப்பேனாம். பிறகு என் அழகை நானே வியந்தேன் என்றால் ஆச்சரியமல்லவா? குடும்பத்துக்கு ஒரே ஒரு பெண், அதனால் சிறப்பாக வளர்க்கப்பட்டேன். நான் பிறந்த நாளிலிருந்தே என் தந்தை என் கல்யாண செலவுக்காக பணம் சேர்த்து கொண்டே வந்தாராம். என்னுடைய 16வது வயதில் சுமார் 20,000 ரூபாய் கல்யாணத்திற்காக மட்டுமே சேர்ந்துவிட்டது. வரன் தேட அப்பா முற்பட்டார். ஒன்றும் சரியாக அமையவில்லை. காரணம், எனக்கு செவ்வாய் தோஷமாம். அதென்ன தோஷம் என்று இன்னமும் விளங்கவில்லை எனக்கு. அப்பா பார்க்கும் வரன் ஒன்று கூட பிடிக்கவில்லை. என் அண்ணனுடன் அடிக்கடி ஒருவர் என் வீட்டிற்கு வருவார். அழகாயிருப்பார். தன் கரத்தில் எப்பொழுதும் பாரதியாரின் கண்ணன் பாட்டு புத்தகத்தை வைத்து கொண்டிருப்பார். அந்த புத்தகத்தை வாங்கி படித்தேன். எனக்குள்ள குரல் வளத்தால் இனிமையாக பாடினேன். பாட்டை கேட்கவே அவர் தினமும் என் வீட்டிற்கு வருவார். தூண்டிற் புழுவினைப் போல் பாட்டை எப்பொழுதும் பாடுவேன். எனக்கு அவரை பிடித்திருந்தது. வீட்டுக்கு தெரியாமல் நான் அவரை சந்திப்பேன். எங்களிடம் காதல் அரும்பியது. தந்தையிடம் சொல்லி அவரையே மணந்து கொள்வது அல்லது ஒருவருக்கும் தெரியாமல் இருவரும் ஓடிவிடுவது என்று முடிவு செய்தோம். இதன் இடையில்தான் இந்த பாலும் ஜுரம் என்னை படுத்த படுக்கையாக்கிவிட்டது. நாளுக்கு நாள் அது அதிகமாயிற்று. என் தந்தை எவ்வளவோ டாக்டரை வரவழைத்து பார்த்தார். ஆனால் ஒரு மாதம் வரை காய்ச்சல் என்னை ஆட்டிவிட்டு மறைந்தது. நானும் மெல்ல எழுந்து பழைய நிலையை அடைந்தேன். அவரை பார்க்க வேண்டுமென்ற ஆசை எனக்கு அதிகமாகியது. தைரியமாக என் அண்ணனிடமே அவர் ஏன் வருவதில்லை என்று கேட்டுவிட்டேன். என்னை நல்ல வழியில் திருப்ப வேண்டுமானால் கட்டாயம் தனக்கு இன்னும் ஒரு மாதத்தில் கல்யாணம் செய்துவிட வேண்டும் என்று என் அத்தைமார்கள் பிடிவாதமாய் நின்றனர். நான் முடியவே முடியாதென்று பிடிவாதம் பிடித்தேன். ஆனால் எனக்கு கல்யாணம் நடப்பதற்கு வேண்டிய பலமான ஏற்பாடுகள் நடந்தன. உண்மை காரணத்தை என் அண்ணனிடம் சொன்னேன். அவன் சிரித்து கொண்டே, உன் காதலன் ஒருவருக்கிட்டையும் சொல்லிக்கொள்ளாம ஊரை விட்டே ஓடிட்டான் என்றான். நான் மனம் மாறிவிடுவேன் என்னும் எண்ணத்தில் அப்படி சொல்லியிருக்கலாம். விடிந்தால் கல்யாணம். இரவெல்லாம் யோசித்தேன். இந்த உடலும் உயிரும் இனி யாருக்காக என்று என்னையே கேட்டுக்கொண்டேன். ஒரு கணம் சிந்தித்தேன். ஒருவருக்கும் தெரியாமல் தோட்டத்திற்கு சென்றேன்.
கல்யாணத்தன்று இரவு எல்லோரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். இப்பொழுதாவது இந்த கிணறு பாழடைந்து போய் கிடக்கிறது. அப்பொழுதெல்லாம் தண்ணீர் நிரம்பி மிக அழகாயிருக்கும். தடாலென குதித்து விட்டேன். இன்னும் நன்றாக நினைவிருக்கிறது. 2 முறை மேலுக்கு வந்தேன். கரையேறிவிட எத்தனித்தேன். முடியவில்லை. மூழ்கியே போய்விட்டேன். அவ்வளவுதான் தெரியும். பிறகு ஒரு வாரம் கழித்து எனக்கு உயிர் வந்தது. நேரே வீடு வந்தேன். ஆனால் என்னை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. என் தந்தையிடம் நின்றேன். தாயிடம் போனேன். என்னை நினைத்து எல்லோரும் அழுது கொண்டிருந்தனர். அழாதே அம்மா என்றேன். அவர்களுக்கு என்னை அடையாளமே தெரியவில்லை. பகலெல்லாம் எங்கெங்கோ சுற்றி அலைவேன். பொழுது போகாது. நான் முன்பு காதலித்தவரை தேடி அலைந்தேன். பழைய காதலனை கண்டுபிடித்து விட்டால் என்றும் பிரியாமல் கூடியிருப்பேன். என் இதயத்தில் உள்ளதை யாரிடமாவது சொல்லி மனக்குறையை நீக்க வேண்டுமென என் அவா. ஆனால் இந்த வீட்டுக்கு குடிவரும் எல்லோரும் என்னை கண்டவுடன் நடுங்குகிறார்கள். நான் யார் மேல் ஆசை வைத்து என் கதையை சொல்லலாம் என்று போகிறேனோ அவர்கள் என்னை வேண்டாம் என்று தள்ளிவிடுகிறார்கள். கோபம் வந்தால் நான் அவர்கள் கழுத்தை அமுக்கி என்று கூறிக்கொண்டே அந்த உருவம் என்னை நெருங்கியது. என்னை அறியாமல் ஓவென்று கூவிவிட்டேன். என்ன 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 ஏண்டா, என்னாச்சு, என்ன சமாச்சாரம் என்று கேட்டுக்கொண்டே எழுந்தோடி வந்தார்கள் நண்பர்கள். கண்களை நன்றாக துடைத்து கொண்டு பார்த்தேன். எல்லோரையும் கேலி செய்த நான் ஏமாந்து விட்டேனே. நல்ல பெண் மோகினியப்பா என்றேன். நன்றாய் சொன்ன. பெண்ணாவது மோகினியாவது. இந்த வீட்டை வாடகைக்கு விட்டவன் அளந்த கதையை நினச்சிக்கிட்டே தூங்குனா மோகினியும் வரும் மோகமும் வரும். போப்பா போய் படுக்கலாம் என்றான் ஒரு நண்பன். தூண்டிற் புழுவினைப் போல் பாட்டின் குரல் இனிமையாக கேட்டதே, அது எப்படி என்று நான் மறுபடியும் நண்பனை கேள்வி கேட்டேன். சரிதான், நேற்று பாரதி விழாவில் சிறுமியொருத்தி பாடினாலே அந்த பாட்டை ராத்திரியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தியோ என்னவோ. உன்னை போல ஆசாமிகளுக்கு ஏற்ற கதையைத்தான் அந்த பரங்கிமலை ஆசாமி சொல்லியிருக்கான் என்றான் என் நண்பன் கேலியாக. சரி, இந்த மலை வீட்டில் இருப்பதா வேண்டாமா என்று கேட்டேன். பொழுது விடிஞ்சதும் எல்லாரும் சேர்ந்து பேசிக்கலாம், இருக்கலாமா வேணாமான்னு என்றான் நண்பன். விடிவெள்ளி அப்பொழுதுதான் முளைத்து கொண்டிருந்தது.